அன்பர்கள் அனைவருக்கும் இனிய சிவ வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நமக்கு ஏற்படுகின்ற மரண பயத்தை போக்கும் காலதேவனுடைய மந்திரம் எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா காலதேவன், அதாவது யம தர்மன் ராஜாவை பார்த்தாலே நமக்கு என்ன தோணும்னு கேட்டிங்கன்னா மரண பயம் தான் நமக்கு நெருங்கும். அவர் வந்துமே பார்த்திங்கன்னா உயிர் எடுக்கிறவர் அப்படின்னு தான் உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்திங்கன்னா தர்மராஜா. நம்ம செய்யக்கூடிய பாவ கணக்குகளை பொறுத்து தான், பாவ புண்ணிய கணக்கை பொறுத்து தான் அவர் நம்மளுடைய உயிரை எடுப்பார். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மரண பயம் இருக்கும். எப்பவும் பார்த்திங்கன்னா வண்டியில் போகும்போது சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் ஏதாவது ஒரு துர்மரணங்கள் ஏற்பட்டால் அதை பார்த்தோம் நமக்கு இந்த மாதிரி ஏற்பட்டுருமோ, இல்லை நம்ம சார்ந்தவங்களுக்கு ஏதாவது இப்படி வந்துருமோ அப்படின்னு ஏதாவது ஒரு வகையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருடைய ஜாதகத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான துர்மரணம் ஏற்படுவதற்குரிய ஒரு அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த மரண பயம் போகும், உங்களுடைய ஆயுளும் நீடிக்கும். நம்ம பார்த்திங்கன்னா பிறக்கின்ற போதே இறக்கிற தேதியும் நிர்ணயம் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் இந்த முறையை நம்ம கடைப்பிடிக்கும் போது, இந்த மந்திரங்களை நம்ம சொல்லி வரும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த துர்மரணங்கள் அதுக்கப்புறம் இந்த மாதிரியான பயம் அப்படின்றது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படாது. ரொம்பவும் சாதாரணமாக ஒரு சிலர் வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு சிறிய நோய் ஏதாவது வந்திருக்கும். அந்த நோய்க்கு கூட பார்த்திங்கன்னா அவங்க பயப்படுவாங்க, இது பெருசாகிடுமா, இல்லைனா இந்த நோய் நம்மளை ரொம்ப இது பண்ணி விட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பயந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களும் சரி, இந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த மாரண வேலைகள்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்சாலும் பார்த்திங்கன்னா இந்த முறையை நீங்கள் பண்ணும்போது அந்த மாரண வேலை செஞ்சவங்கள பொறுத்து தான் அது மாறும். இருந்தாலும் படிப்படியாக குறையும். இப்போது இதற்கான பூஜை முறை நம்ம எப்படி இதை தொடங்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு இந்த பூஜையை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. என்ன திசையில் நீங்கள் வந்து நின்று செய்யணும்னு கேட்டிங்கன்னா நின்று தான் செய்யணும். தெற்கு திசையை நோக்கி நின்று, ஏன்னா யம தர்மருடைய திசை வந்து பார்த்திங்கன்னா தெற்கு, அந்த திசையை நோக்கி நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை முப்பத்தி ஆறு தடவை இருபத்தி ஒரு தினங்கள் நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தினந்தோறுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது முறை சொன்னாலே போதும். நீங்கள் தினந்தோறும் வந்து ஒரு ஆறு மணிக்கு பூஜை செய்கிறீங்க அப்படின்னா இதுக்கு தனி படையெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஆறு மணிக்கு பூஜை செய்கிறீங்க அப்படின்னா இந்த பூஜை செய்யக்கூடிய இந்த இருபத்தி நாலு இருபத்தி ஒரு நாள் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. ஏன்னா இதுக்கு தனி படையல் எதுவுமே நீங்கள் போட தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நீங்கள் உங்கள் பூஜை நேரத்துலேயே நீங்கள் செய்யலாம். இப்போது அதற்கான காயத்ரி யம காயத்ரி மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் சூரிய புத்ராய வித்மஹி மகாகாலாய தீமஹி தன்னோ யம பிரசோதயாத். இந்த மந்திரத்துக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, சூரிய பகவானுடைய மகனான காலதேவனே, உன்னை நான் வந்து மனதார வணங்குகிறேன், உன்னுடைய கருணை பார்வை என் மேல் படட்டும் அப்படின்றத இந்த மந்திரத்துடைய விளக்கம். இந்த பூஜையை செய்கிறதுக்கு முன்னால் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு சிவன் கோயிலுக்கு போய்ட்டு உங்கள் பேரில் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி இருபத்தி ஒரு நாள் பூஜை முடிஞ்ச பிறகு நீங்கள் அதே மாதிரி சிவன் கோயிலுக்கு போய்ட்டு அங்கே இருக்கிற நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து யம தர்மனுடைய சகோதரன்.
அதே மாதிரி யம தர்மராஜாவுக்கு வந்து இங்கே பார்த்திங்கன்னா நிறைய கோயில்கள் கிடையாது. அதனால் என்ன கேட்டிங்கன்னா நம்ம வந்து சனீஸ்வர பகவானையே நம்ம வந்து இந்த மாதிரி வணங்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் மூன்று முறை இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு பார்த்திங்கன்னா மரண பயம் நீங்கி நம்மளுடைய ஆயுள் பார்த்திங்கன்னா நீடிக்கும். அதே மாதிரி ஜாதக ரீதியாகவும் ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரியான துர்மரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வந்துட்டு நான் சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கோயிலுக்கு போங்க. இந்தியாவில் பார்த்திங்கன்னா யம தர்மராஜாவுக்கு வந்து கம்மியாக தான் கோயில் இருக்குது. ஆனால் எங்கேயுமே பார்த்திங்கன்னா மூலவராக கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த கோயிலில் மட்டும்தான் மூலவராக இருக்கிறார். அதனால் இங்கே போய் நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுடைய துர்மரணம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிகழாது. தமிழ்நாட்டில் இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் பேராவூரணி, அங்கே பக்கத்தில் இருக்க கிராமம் தான் திருச்சிற்றம்பலம். இந்த கோயில் கிராமத்தில் தான் பார்த்திங்கன்னா இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய கோரிக்கைகள், அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரியான மரணம் இருக்குன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ண, கோரிக்கையை எழுதி அங்கே இருக்கிற சன்னதியில் யம தர்மராஜரோட சன்னதியில் வச்சுட்டு அங்கே ஒரு சூலாயம் இருக்கும். அந்த சூலத்தில் கட்டிட்டு வந்தீங்கன்னா அந்த பார்த்திங்கன்னா கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அதுவும் பார்த்திங்கன்னா வெகு சீக்கிரத்துலேயே அந்த கோரிக்கை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கோயிலில் சனிக்கிழமை தோறும் பார்த்திங்கன்னா யமகண்ட நேரத்தில் ஆயுள் விருத்தி ஹோமம் நடத்துவாங்க. அந்த ஹோமத்தை நீங்கள் நடத்தினாலும் அதில் கலந்துக்கிட்டாலும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மரணங்கள் ஏற்படாது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான ஆயிரம் வருடத்துக்கான பழமையான கோயில். நீங்கள் இந்த முறையை நீங்கள் பின்பற்றி வாருங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா இந்த மரண பயம், மனக்குழப்பம், சிறு சிறு நோய்கள் வந்தாலும் பார்த்திங்கன்னா மன தைரியம் இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஜாதகத்தில் பிரச்சனை இருந்தாலும் அது தீர்க்கப்படும். நான் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து யமதர்மனுடைய காயத்ரி மந்திரம், தியான மந்திரம், நூற்றி எட்டு அஷ்டாவளி இது எல்லாமே நான் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. யமதர்மராஜரை நம்ம வணங்கும் போது என்னென்னு கேட்டிங்கன்னா அவரோட கருணை பார்வை நம்ம மேலே படும். கருணை பார்வை பட்டாலே சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் நினச்சாருன்னா அவர் நம்மளுக்கு எது வேணாலும் கொடுக்க முடியும். அது பார்த்தீங்கன்னா அவரும் வந்து நமக்கு சகல ஐஸ்வர்யத்தையுமே அவர் கொடுப்பார். இதில் எப்படி உங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் வரும் அப்படின்னு நினைக்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா ஒருத்தர் குழப்பத்தில் இருக்கும்போது அவரால் ஒரு எந்த ஒரு முடிவுமே தெளிவாக எடுக்க முடியும். அந்த குழப்பமும் மரண பயம் போச்சுன்னா அவர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலை எடுத்தாலும் தெளிவாக இருக்கும். தெளிவான ஒரு செயலை எடுக்கும்போது என்னோடய வாழ்க்கையில் எப்போவுமே முன்னேற்றம் தான். உங்களுக்கு எவ்வளோ பயமாக இருந்தாலும் நீங்கள் இந்த முறையை மேற்கொண்டு பாருங்கள். இது கை கண்ட முறை தான். நன்றி. திருச்சிற்றம்பலம்.